வெடிக்க ஆரம்பிச்சிச்சு பாருங்கள். இந்த கடலைப்பருப்பு சேர்த்துடலாம். கடலைப்பருப்பு கொஞ்சம் வதங்கின உடனே, அதாவது கடல் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும் இல்லையா, அந்த சமயத்தில் நம்ம உளுந்தம்பருப்பு சேர்த்துடலாம். நல்லா சிம் பண்ணிவிட்டு பச்சை மிளகாய் போட்டுடலாம். பச்சை மிளகாய் நல்லா வந்து வெடிக்கும் மேலே. நம்ம இந்த ஸ்டேஜில் தேங்காய் போட்டுடலாம். தேங்காய் வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. நல்லா வந்து கலர் மாறவே கூடாது. லைட்டாக வந்து ஒரு நிமிஷம் வந்து வதக்கி விடுங்க. இதுக்கு தேவையான உப்பை வந்து இதில் சேர்த்துடலாம். அப்போ தான் இந்த தேங்காயில் உள்ள தண்ணி வந்து எவாப்ரேட் ஆகாமல் இருக்கும். சாப்பிடும்போது விற்காமல் இருக்கும். இல்லைன்னா வந்து விக்கிக்கிட்டு ஒரு மாதிரி சாப்பிட கஷ்டமாக இருக்கும். சாதத்துக்கு தேவையான உப்பையும் இதிலே சேர்த்துட்றேன். இதுக்கு அவ்வளோவா உப்பு தேவைப்படாது, அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. நம்ம இந்த ஸ்டேஜில் பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துடலாம். நம்ம இந்த ஸ்டேஜில் இந்த சாதத்தை வந்து சேர்த்துடலாம். சாதம் வந்து உதிரு உதிராக வடித்து கொஞ்சம் எண்ணெய் விட்டு வச்சுருக்கேன். நான் இன்றைக்கி சாப்பாட்டு ரைஸ் தான் சேர்த்துருக்கேன். நெய்வேத்தியம் பண்ணுறவங்க வந்து பச்சரிசி சாப்பிட்றவங்க பச்சரிசி சேர்ப்பாங்க. நல்லா வெள்ளை வெள்ளைன்னு இருக்கும். ஒரு 2 செகண்ட் வந்து சிம்மில் வச்சுட்டு கலரி விட்டாலே போதும். குக்கரில் வைக்கிறதா இருந்தால் 1க்கு 3 டம்ளர் தண்ணி ஊற்றுறதா 2.5 டம்ளர் தண்ணி ஊற்றி 3 விசிலே இறக்கிடலாம். உங்கள் குக்கருக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி வந்து உது உதிராக அப்போ தான் வந்து கிடைக்கும் நமக்கு. இப்போ இது மேலாப்பில் கடலைப்பருப்பு வந்து நிலக்கடலை பருப்பு இருக்கு இல்லைங்களா, அதை வந்து இதோட சேர்த்துடலாம். இது ஏற்கனவே வறுத்த நிலக்கடலை பருப்பு தான்.